ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த நோட்டெல்லாம் வந்து நிறைய நான் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது 10 ரூபா நோட்டு, புது 10 ரூபா நோட்டு, பழைய 20 ரூபாய் நோட்டு, இந்த மாதிரி நிறைய ரூபாயெல்லாம் நான் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த நோட்டு பார்த்திங்கன்னா 2007, 2010, 2009. இந்த பழைய 10 ரூபாய் நோட்டு உங்களுக்கு தெரியும். அதாவது பழைய கவர்னர் சுப்பாராவ் அவர் சைன் போட்டது. அவர் சைன் போட்ட இந்த 10 ரூபாய் நோட்டில் பார்த்தீங்கன்னா சிம்பல் உள்ள நோட்டு இருக்கும், சிம்பல் இல்லாத நோட்டு இருக்கும். அதுலேயும் சில ரேர் நோட்டு கூட வருது. இந்த மாதிரி நிறைய நோட்டு வந்து நான் கலெக்ட் பண்ணி வச்சேன். இந்த பாருங்கள், இந்த சுப்பாராவ் அவர் சைன் போட்டது. இது சுப்பாராவ் தான். அப்புறம் ரகுராம் ஜி ராஜன் அவர் கவர்னராக இருந்தார். அவர் போட்ட அவருடைய கையெழுத்து போட்ட நோட்டுகள். அது வந்து 999 இந்த மாதிரி ஃபேன்சி நம்பர் வர்ற மாதிரி இந்த மாதிரி நோட்டு நான் கலெக்ட் பண்ணியிருந்தேன். அப்புறம் பார்த்தோம்னா பிமல் ஜலான் கூட ஏதாவது ஒரு சில நோட்டுகள் இருக்குது. அது பாருங்கள், 777 உள்ள நோட்டு. அப்புறம் இது வந்து சக்திகாந்த் தாஸ். இதுலேயே சக்திகாந்த் தாஸில் பார்த்திங்கன்னா அவருக்கு முன்னால் இருந்த விமல் ஜலான் அவருடைய நோட்டு பாருங்கள். உர்ஜித் பட்டேல், உர்ஜித் பட்டேல் அவர் இருந்தார் கவர்னர், அவருடைய நோட்டுகள். இது பாருங்கள், இது ஒரு ஃபேன்சி நம்பராகவே இருக்குது பாருங்கள். 568, 569 இந்த மாதிரி 10 ரூபா, அதாவது காந்தி படம் போட்டது 10 ரூபா நோட்டு. அப்புறம் 20 ரூபாய் நோட்டில் பார்த்தீங்கன்னா ரெட்டி கூட இருந்தது, அது கூட இதில் இருக்குது. இந்த மாதிரி ரெட்டி கவர்னர், அவர் வந்து கொஞ்சம் ரேர் தான் அந்த ரெட்டி கவர்னர் போட்டது, YV Reddy அவருடைய சிக்னேச்சர் நோட்டு. நிறைய வந்து சுப்பாராவ் தான் இருக்குது. ரகுராம்ஜி ராஜன் அவருடைய நோட்டு. இந்த நோட்டில் வந்து சர்க்குலேஷன் எனக்கு கிடச்சிது, அதனால் நான் கலெக்ட் பண்ணி வச்சு அந்த ரூபாய் நோட்டு வந்து ஒரு நமக்கு கலெக்ஷனில் இருந்தால் நல்லா இருக்குமே நான் வந்து நிறைய கலெக்ட் பண்ணேன். சர்க்குலேஷன் வந்ததுனால என் கண்டிஷனே இப்படி தான், இவ்வளோ தான் இருந்தது. இத்தனை நாள் நான் கிட்டத்தட்ட ஒரு 2 இயர்ஸ் இதை வந்து பாதுகாத்தாக வச்சுருந்தேன். இது யாருக்கும் செலவுக்கும் கொடுக்க மாட்டேன், நானும் செலவு பண்ணலை. பாருங்கள், என்னுடைய இது பாருங்கள், ரகுராம்ஜி ராஜன் இது. இது பாருங்கள், இந்த நோட்டு பாருங்கள், இவ்வளோ டேமேஜ் ஆகிடுச்சு பாருங்களேன். இது வரும்போது இந்த கண்டிஷனில் தான் வந்தது. இது எது கலெக்ட் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா 49 வந்திருக்கு பாருங்கள். ஃபேன்சி நம்பர் இதெல்லாம், இதான் ஃபேன்சி நம்பர்னுவாங்க. இது 4 நம்பரு. இதே 5 6 6 நம்பரும் வந்து ஃபேன் வந்ததுன்னா இது கொஞ்சம் விலை அதிகம், விலை கிடைக்கும். அப்புறம் ரகுராம்ஜி ராஜன் அவருடைய சைன் போட்டது.
20 ரூபாங்க.
இருங்க இருங்க. இது வந்து இவர் சுப்பாராவ், டி சுப்பாராவ் அவர் சைன் போட்டது. அப்புறம் இருங்க, 20 ரூபாய் தாள் பார்க்கலாம். இதுலேயே 20 ரூபாய். இப்போ இது வந்து புது 20 ரூபாயும் வந்துருச்சு. எல்லார் கையில் புழக்கத்தில் இருக்கிறது புது 20 ரூபாய் தான். இந்த நோட்டு இப்போ வந்து சர்க்குலேஷன் இருக்குது. இது கடைக்கு போய் விற்கலாம், வாங்கலாம், பொருட்கள் வாங்க முடியும். உர்ஜித் பட்டேல் அவருடைய இதெல்லாம் கொஞ்சம் ரேர் தான். அது உர்ஜித் பட்டேல். இந்த கண்டிஷன் பாருங்கள்.
இந்த வருஷம்.
இது வருஷம் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, தெரியல. வருஷம். இந்த 10 ரூபா தாள் 20 ரூபா தாளில் பார்த்தீங்கன்னா ரூபாய் சிம்பிள் இருக்கும். இதில் வந்து சிம்பிள் இருக்குது பாருங்கள், இதில் இருக்குது. சில இதில் இருக்காது, அதெல்லாம் வந்து ரேர், அதெல்லாம் கலெக்ட் பண்ணி வைப்பாங்க. நானும் அது மாதிரி தான் வச்சேன். இது ரொம்ப இந்த நோட்டு வந்து அப்படியே ஒன்று ஒன்று ஒட்டிக்குது, அந்த அளவு அந்த ஸ்டேஜ் ஆகிடுச்சு. என்னால் வந்து இது பாதுகாக்க முடியல. பாருங்கள், உர்ஜித் பட்டேல், இது கண்டிஷன் பாருங்கள், இது நல்லா இருக்குது. இது வந்து டெலஸ்கோபிக் நம்பர்னுவாங்க, அதாவது சின்னதுலேருந்து பெருசாக போகுது பாருங்கள், ஏறுமுகமாக போகுது. இது வந்து டெலஸ்கோபிக் நம்பர். இது வந்து ஜி ப்ரிஃபிக்ஸு இன்செட் போட்டிருக்கு பாருங்கள். இது இன்செட் இல்லாதது கொஞ்சம் வந்து ரேர்னு கலெக்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நான் கலெக்ட் பண்ணேன். இது 20 ரூபாயா? இது உர்ஜித் பட்டேல் தான், 20 ரூபா.
அவ்வளோதான், என்னங்க எடுங்க.
ஏங்க பார்த்தலாம். அடுத்து இது ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சு. சுப்பாராவ். சுப்பாராவ்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் டிசைன் வித்தியாசமாக இருக்கும் இந்த இடத்துல அந்த மாதிரி 20 ரூபா நோட்டு தாளும் இருக்குது. இது பாருங்கள், L R prefix, R insert, R insert உள்ள நோட்டு இது. இது பாருங்கள், இதில் ரூபாய் சிம்பிளே இல்லை பாருங்கள், இதில் சிம்பிள் இல்லாத நோட்டு. இது கொஞ்சம் ரேர் தான், இதை எடுத்து வைக்கணும். இதில் பாருங்கள், ஆர் சிம்பிள் இருக்கா, ஆறுன்னு ரூபாய் சிம்பிள் இருக்கா? இதில் பாருங்கள், இல்லை பாருங்கள், இதுதான். இது வந்து சுப்பாராவ் அவருடைய கவர்னராக இருந்தப்போ அந்த நோட்டுகள் இதெல்லாம்.
அதை எடுத்து வச்சுக்கிங்களா?
இதை எடுத்துக்கலாம். ஆமாம், இதெல்லாம் கலெக்ட் பண்ணி வைக்கலாம். சிம்பிள் உள்ளது ஒன்று, இல்லாத ஒன்று, அது மாதிரி அப்படி கலெக்ட் பண்ணி வைப்பேன். இப்போ இந்த நோட்டுகளை வந்து என்னால் பார்க்க முடியல, நல்லா சேஃபாக வைக்க முடியல. ஏன்னா ரொம்ப டேமேஜாக கையில் கூட எடுக்க முடியாத அளவுக்கு இருக்குது. அதனால் வீட்டில் எல்லாருக்கும் வந்து செலவு பண்ணுங்கன்ட்டு எல்லாருக்கும் எந்தெந்த செலவு கேட்குறாங்களோ அப்போ கொடுத்துட்றேன். இந்த மாதிரி நோட் கலெக்ட் பண்ணோம்னா நம்ம அதை வந்து பத்திரமா ஒரு ஃபோல்டரு இல்லை ஒரு கவரில் போட்டு ரூபாய் அந்த கரன்சிலாம் போட்டு வைக்கணும். அப்படி வச்சு என்னால் இதில் பார்க்க முடியல. இந்த ரொம்ப வந்து சர்க்குலேஷனில் கிடச்சிது, கிடைக்கும் போதே கொஞ்சம் டேமேஜாக இருந்த மாதிரி கண்டிஷனில் கிடைச்சதால என்னால் இதை பாதுகாக்க முடியல. அதனால் வீட்டு செலவுக்கு எல்லாருக்கும் கொடுக்க போகிறேன். இந்த மாதிரி கலெக்ஷன் பண்ணிங்கன்னா நீங்கள் பத்திரமா எடுத்து வைங்க.